Welcome to learning corner. பழமொழி நானூறில் இருக்கக்கூடிய நானூறு பழமொழியை ஒன்று ஒன்றா டெய்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கான பழமொழி
வலியலாந் தாய்க்கு வலித்து. இதுக்கான பொருள் வலிமையின் வயனம். வலியாரைக் கண்டக்கால் வாய்வாள ராகி மெலியாரை மீதூரும் ஏன்மை யுடைமை புலிகளாம் கொல் யானை பூங்குன்ற நாட. வலியலாந் தாய்க்கு வலித்து. இதுக்கான பொருளை பார்ப்போம். நம்மளோட வலிமை உள்ளவங்களாக இருப்பாங்களே, அவங்கள பார்க்கும்போது பேசாமல் இருந்துட்டு நம்மளோட வலிமை இல்லாமல் மெலியராக இருப்பாங்கள்ல, அவங்கள பார்த்து அதிகமாக பேசுகிறவங்களோட பண்பு தேவையில்லாத காலத்தில் வலிமை இருக்கிறதுக்கு சமம்னு சொல்கிறாங்க. அதாவது அரசன் தன்கிட்ட வலிமை இல்லாத காலத்தில் பகைவர்கிட்ட அனுசரிக்க வேண்டிய முறைமையை பற்றி இந்த பழமொழி கூறுது. வலியலான் தாய்க்கு வலித்து பொருள் வலிமையின் வயனம். இதில் தாயம்னா சமயம், வாய்ப்பு, காலம், சமயம் வரக்கூடிய அந்த காலத்தை குறிக்குது. வலியலான் தாயம்னா வலிமையற்ற உறவை குறிக்குது. வலியலான் தாய்க்கு வலிது வலிமையின் வயனம்.
இது வரைக்கும் பார்த்த பழமொழியை ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். வேற்குத்தேன் காணியின் குத்தே வலிது. பொருளே வலிமையுடையது. வேல்வாய் கவட்டை நெறி இரண்டுலகம் எங்கும் இன்பம். வேண்டாமை வேண்டியதெல்லாம் தரும். மதிப்பும் தேவையும். வெள்ளாடு தன் வலி தீராது அயல்வலி தீர்த்துவிடல் தன் குற்றம் தீர்தல். வெந்நீரில் தண்ணீர் தெளித்து தக்கபடி நடக்க வேண்டும். வெண்மா தலைகீழா காதிவிடல் கீழ்மக்களின் தன்மை. வெண்பாட்டம் வெல்லம் தரும். வலிய பகையே நல்லது. வெண்ணெய் மேல் வைத்து மயில் கொள்ளுமாறு பொருள் பேணாதவன். விலக்கெலி கொண்டு தனக்கு நோய் செய்துவிடல். சிரித்து மறக்கவும். வில்லோடு காக்கையே போன்று பசப்பு வார்த்தைகள். விரையிற் கருமம் சிதையும் இடராய் விடும். அவசரம் கூடாது. வித்தின்றி சம்பிரதம் இல். முதலின்றி வினையில்லை. விண்ணியங்கும் ஞாயிற்றை கை மறைப்பார் இல். புகழுடையவரை பழித்தல். விண்டற்கு விண்டல மருந்து நட்பை மறந்தவர். வாழைக்காய் உப்புரைத்தல் இல். மறவர் மாண்பு. வாயுறை புற்கழுத்தில் யாத்துவிடல் இறப்பவரை வருத்துதல். வாடிய கன்னம் பெருங்குதிரை யாப்போல் வேறாகிவிடும். குதிரையும் வள்ளலும். வாங்கும் எருதாங்கு எழாஅமை சாக்காடழல் செய்யாததற்குப் பரிசு.
வாங்கி வலித்தோற் கெடுவாரோ இல் வீண் பேச்சாளர்கள். வலியலான் தாய்க்கு வலிது வலிமையின் வயனம்.
Thank you. இந்த வீடியோ லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு லேர்னிங் கார்னரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.